இந்தியாவுக்குள் ஓடிவந்த மியான்மர் ராணுவம் கொத்து கொத்தாக சரண்! ஆட்டம் காணும் ராணுவ ஆட்சி. மியன்மரில் உள்நாட்டு போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் அந்நாட்டு ராணுவ வீரர்கள் புரட்சி படைகளிடம் கொத்து கொத்தாக சரணடைந்து வருவதோடு உயிர் பிழைக்க இந்தியாவிற்குள் தப்பி ஓடி வருகின்றனர். ஜனநாயகம் என்றால் என்னவென்றே தெரியாத நாடாகவே வரலாறு முழுவதும் இருந்து வருகிறது மியான்மர். 50 ஆண்டுகளுக்கும் மேலாக இராணுவ சர்வாதிகார ஆட்சி நடைபெற்று வந்த நிலையில் வெளிநாடுகளின் நிர்பந்தம் காரணமாக ஜனநாயக ரீதியிலான தேர்தல் நடைபெற்றது. இதில் இராணுவ ஆதரவு பெற்ற கட்சி தோல்வியை தழுவி ஆங்சான் சூகி தலைமையிலான கட்சி வெற்றி பெற்றது. இதனை ஏற்க மறுத்து அந்த ஆட்சியை கவிழ்த்து மீண்டும் இராணுவ ஆட்சி தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் எதிர்க்கட்சிகளின் ஆதரவு பெற்ற புரட்சி குழுக்கள் இராணுவத்திற்கு எதிராக ஆயுத போராட்டத்தை தொடங்கின. அந்த போராட்டம் தற்போது உள்நாட்டு போராக உருவெடுத்துள்ளன. இராணுவத்தின் மீது ட்ரோன்கள் மூலம் வான்வழி தாக்குதல் மற்றும் அதிரடி தரைவழி தாக்குதல்களை நடத்தி வருகிறது எதிர்ப்பு படை. இதனையடுத்து கடந்த வாரம் 40 மியன்மர் ராணுவ வீரர்கள் இந்தியாவிற்குள் தப்பியோடி வந்தனர். தற்போது மேலும் 29 ராணுவ வீரர்கள் இந்தியாவிற்குள் ஓடி வந்துள்ளனர். அவர்களை மீட்டு மீண்டும் மியன்மருக்கு இந்திய அரசு அனுப்பி வைத்துள்ளது. இராணுவ ஆட்சி மீதான நம்பிக்கையை இழந்து இராணுவ வீரர்கள் போரிட மறுத்து இந்தியாவிற்குள் ஓடி வருவது குறிப்பிடத்தக்கது. பல இடங்களில் இராணுவம் சரணடைந்து வருவதாக எதிர்ப்பு படைகள் அறிவித்துள்ளன. இதனால் இராணுவ ஆட்சி ஆட்டம் கண்டு வருகிறது. பல மூன்றாம் உலக நாடுகளில் இராணுவ தலைவர்களே ஆட்சியை கட்டுப்படுத்தி அதன் மூலம் கொள்ளை லாபமடைந்து தொடர்ந்து ஆட்சியை தக்க வைத்து வருகின்றனர். நாட்டின் வரி வருவாய், ஆயுதம் வாங்குவதில் ஊழல், நிர்வாகத்தில் ஊழல் என எவ்வளவு ஊழல் செய்தாலும் இராணுவ ஆட்சி நடைபெறும் போது அதனை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.